பத்தாம் வகுப்பு கணிதம் அலகு 6 முக்கோணவியல் பயிற்சி 6.3இல் இரண்டாவது கணக்கு பார்க்கிறோம். இரண்டு கட்டடங்களுக்கு இடைப்பட்ட கிடைமட்ட தொலைவு 70 மீட்டர் ஆகும். இரண்டாவது கட்டடத்தின் உச்சியிலிருந்து முதல் கட்டடத்தின் உச்சிக்கு உள்ள இறக்க கோணம் 45 டிகிரி ஆகும். இரண்டாவது கட்டடத்தின் உயரம் 120 மீட்டர் எனில் முதல் கட்டடத்தின் உயரத்தை காண்கன்னு கேட்கப்பட்டிருக்கு. இரண்டு கட்டடங்களுக்கு இடைப்பட்ட கிடைமட்ட தொலைவு, இரண்டு கட்டடங்கள், முதல் கட்டடத்தின் உயரமானது 120 மீட்டர், அதாவது இரண்டாவது கட்டடத்தின் உயரம் 120 மீட்டர்னு கொடுக்கப்பட்டிருக்கு. முதல் கட்டடத்தின் உயரமானது அதை விட குறைவு. இது ரெண்டுக்கும் இடையேயான தொலைவானது 70 மீட்டர் என கொடுக்கப்பட்டுள்ளது. அடிப்பக்கத்திற்கு இணையா ஒரு இணைகோடு வரைஞ்சிடலாம். முதல் கட்டடத்தின் இரண்டாவது கட்டடத்தின் உச்சியையும் முதல் கட்டடத்தின் உச்சியையும் இணைக்கிறோம். இரண்டு கட்டடத்தின் உச்சியையும் இணைக்கிறோம். முதல் கட்டடத்தின் உச்சிக்கு உள்ள இறக்க கோணமானது 45 டிகிரி என கொடுக்கப்பட்டுள்ளது. இரண்டாவது கட்டடத்தின் உச்சியிலிருந்து முதல் கட்டடத்தின் உச்சிக்கு உள்ள இறக்க கோணம் 45 டிகிரி. ஒரு இணைகோடு கொடுத்துக்கிறோம். ஒன்று விட்ட கோணங்கள் என்பதால் இந்த கோணமும் என்ன டிகிரியாக தான் இருக்கும், 45 டிகிரியாக தான் இருக்கும். நேம் கொடுத்துக்கிறோம். A B C D E. இதில் ஏபிசி அப்படிங்கிற செங்கோண முக்கோணத்தை எடுத்துட்டு முதல் கட்டடத்தின் உயரம் என்னன்னு நம்ம கணக்கிட்டுக்கலாம். ஏஇ அப்படிங்கிற மொத்த உயரமானது 120 மீட்டர் என கொடுக்கப்பட்டுள்ளது. கணக்கிட வேண்டியது முதல் கட்டடத்தின் உயரம் எக்ஸ்ன்னு எடுத்துப்போம். அதே எக்ஸு சிஇயும் இருக்கும். பிடி எக்ஸ்னா சிஇயும் இணைகோடாக இருக்கிறதுனால எக்ஸு. மொத்த மதிப்பு 120 இருக்கிறதுனால ஏசி என்பது 120ல் எக்ஸுங்கிற மதிப்பை கழிச்சிட்டோம்னா 120 மைனஸ் எக்ஸு. எந்தெந்த மதிப்புகளை என்னென்னவா எடுத்திருக்கிறோம் அப்படிங்கிறத எழுதிக்கலாம். முதல் கட்டடம் என்பது முதல் கட்டடம் பிடி. இப்போ பிடி ஈக்குவல் டு எக்ஸ் என்க. அதே போல் இரண்டாவது கட்டடமானது ஏஇ. ஏஇயின் உயரமானது 120 மீட்டர் என கொடுக்கப்பட்டுள்ளது. இரு கட்டடங்களுக்கு இடையேயான தொலைவு மற்றும் டிஇ என்பது 70 மீட்டர் என கொடுக்கப்பட்டுள்ளது. செங்கோண முக்கோணம் ஏபிசி எடுத்துக்கலாம். செங்கோண முக்கோணம் ஏபிசியில் tan 45 degree equal to 45 டிகிரிக்கு எதிர்பக்கமானது ஏசி பை அடிப்பக்கமானது BC, AC by BC. Tan 45 degree மதிப்பு 1. ஏசியானது 120 மைனஸ் எக்ஸு பை பிசி என்பது 70. குறுக்கு பெருக்கல் பண்ணிக்கலாம். 1 பெருக்கல் 70, 70 ஈக்குவல் டு 120 மைனஸ் எக்ஸு. இடது பக்கமும் வலது பக்கமும் மாற்றி எழுதிக்கலாம். மைனஸ் எக்ஸ் ஆனது இடது பக்கம் வரப்போ ப்ளஸ் எக்ஸ்ன்னு ஆகும். எக்ஸ் ஈக்குவல் டு 120 ப்ளஸ் 70 வலது பக்கம் போகிறப்ப மைனஸ் 70ன்னு ஆகும். எக்ஸ் ஈக்குவல் டு 120 மைனஸ் 70 50 மீட்டர். தேர்ஃபோர் கணக்கிட வேண்டியதென்ன? முதல் கட்டடத்தின் உயரம். தேர்ஃபோர் முதல் கட்டடத்தின் உயரம் 50 மீட்டர் ஆகும். Thank.